அண்ணே வா வா, அண்ணே வாங்க, நீ வந்து உட்காருங்க வாங்க. இப்போ தான் தங்கச்சி வீட்டுக்கு உனக்கு வழி தெரிஞ்சிருக்குது.
வரமா வரமா சாவி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? மாப்பிள்ளை பிள்ளைங்கள்லாம் நல்லா இருக்கிறாங்களா? எங்கே போயிட்டாங்க? வீட்டில் யாரையும் காணோம்.
மதனி நல்லா இருக்கீங்களா? பிள்ளைங்களாம் நல்லா இருக்காங்களா? எங்கள் அம்மா எங்கள் அப்பாலாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க சாவி. உன்னை தான் நான் பார்க்கவே முடியல, ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க ரெண்டு பேரும். வாவே, ரெண்டு நாளைக்கு ஊரில் தான் இருந்துட்டு வருவேன்.
எங்கே மதனி வர முடியுது? வந்துட்டு எனக்கும் ரெண்டு நாளைக்கு இருந்துட்டு வரலான்னு ஆசையாக தான் இருக்குது. இங்கேயும் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிட்டுருக்குறாங்க. மாமியார் வேறு உடம்பு சரியில்லை. எங்கே நான் விட்டுட்டு வரட்டும்? சரி சரி, பேசிக்கிட்டே இருக்கிறோம், உட்காருங்க. நான் போய் ரெண்டு பேர்த்துக்கு காப்பி போட்டு கொண்டு வரேன். இந்த மாதிரி இந்த காப்பி குடிங்க. அண்ணா குடிங்க காப்பி. அண்ணா வீட்டில் பெரியப்பா பெரியம்மா அத்தை மாமா எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா?
எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க சாவித்ரி. ஏங்க வந்த விஷயத்த சொல்லுங்கள்.
வந்த விஷயமா? என்னண்ணா என்ன ஆச்சு? யாருக்கு எதுவும் பிரச்சனையோ? என்ன சொல்லுண்ணா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. எனக்கு வேலை ட்ரான்ஸ்ஃபர் இங்கே இந்த ஊரில் தான் கிடச்சிருக்கு. இங்கேயே பக்கத்தில் ஒரு வீடு பார்த்து இங்கேயே குடி வரலான்னு இருக்கோம். அதுதான் வந்து முன்னாடியே உன்கிட்ட பார்த்துட்டு சொல்லிட்டு போகலான்ட்டு வந்தோம்.
அண்ணா நெசமாவா? நெசமா இந்த ஊருக்கே வரீங்களா? அம்மா அப்பா எல்லாருமே இங்கேயே வந்துடுவாங்களா?
ஆமாம்மா ஆமாம்மா சாவி, எல்லாரும் இங்கேயே தான் வரோம். ஓரளவு கொஞ்சம் பெரிய வீடாக பார்த்து வரலான்னு இருக்கோம்.
அண்ணே ரொம்ப சந்தோஷம் அண்ணே. நீங்கள் எல்லாரும் இங்கேயே வந்துட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும்.
பக்கத்தில் ஏதாவது உனக்கு தெரிஞ்ச வீடு இருந்தால் சொல்லு சாவி, போய் பார்க்கலாம்.
மாமாவோட நண்பர் ஒருத்தர் ஒரு வீடு காலியாக இருக்குன்னு சொன்னார் மதனி. அவர் வீட்டை வேணால் போய் பார்க்கலாம், வீடும் கொஞ்சம் பெருசாக தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. போன மாதமே சொல்லிட்டு இருந்தாங்க. வீடு இருக்குதா இல்லை வாடகை கொடுத்துட்டாங்களான்னு தெரியல. மாமா வரட்டும் மதனி, போய் கேட்டு வீடெல்லாம் போய் பார்க்கலாம். மாமா வாங்க மாமா, யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்களா? எங்கள் அண்ணனும் மதனியும் வந்திருக்காங்க மாமா.
வாங்க வாங்க, இப்போ தான் வந்தீங்களா? ஆமாம் மாமா, இப்போ தான் வந்தோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். என்ன விஷயமா வந்திருக்கீங்க? உங்கள் ஃப்ரெண்டுக்கு வீடு ஒன்று காலியாக இருக்குன்னு சொன்னீங்களா? வாடகைக்காக கேட்கறதுக்கு வந்தோம் மாமா. எனக்கு வேலை ட்ரான்ஸ்ஃபர் இந்த ஊருக்கே மாற்றிருக்காங்க. எல்லோரும் இங்கேயே வரலான்னு. அடடா, கொஞ்சம் முன்னாடி சொல்லியிருக்க கூடாது. நேற்று தான் அந்த வீடு வேறவங்களுக்கு வாடகைக்கு விட்டாங்க. சரிங்க மாமா, பரவாயில்ல, நாங்கள் வேறு வீடு பார்த்துக்குறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி சாவி, நாங்கள் கிளம்புறோம்.
அண்ணா ஏன்னா இப்படி பண்ணுற? வந்துட்டு ஒரு வாய் சோறு கூட திங்காத போகிறேன்.
அதனால் என்னம்மா, வீடு வாடகைக்கு பார்த்தா இங்கேயே தானே குடி வர போகிறோம். இந்த பார்த்துக்க போகிறோம். இதில் போய் என்ன இருக்குது பாரு. நாங்கள் கிளம்புறோம்.
சரிங்கண்ணே, போயிட்டு வரோம். சாவி, போயிட்டு வரேன்.
ஏன் மாமா, வந்தவங்கள ஒரு வாய் சாப்பாடு கூட சாப்பாடு போடாமல் இப்படி மூஞ்சில் அடித்த மாதிரி பேசி விரட்டுறீங்களே, அது உங்களுக்கே நியாயமா?
உனக்கு போடுறதே தண்டசோறு, இதில் உன் குடும்பத்தில் இருக்கிறவங்கள தண்டசோறு போடணுமா? வீடு வேணுமா வீடு?
ஏன் மாமா இப்படி பேசுகிறீங்க? எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது மாமா.
காலையில் எங்கள் அம்மா மரத்தடியில் விழுந்து கிடந்தப்போ எனக்கும் அப்படி தான் இருந்திருக்கும். நீ உன் குடும்பத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் பார்க்குற. என் குடும்பத்தில் இருக்கிறவங்க பார்த்தா மனுஷரை கூட மதிக்கிறது இல்லை.
மாமா, நான் உங்களை வயலுக்கு போகவே சொல்லலை. அத்தை நானே பார்த்துக்கிறேன்னு தான் சொன்னேன். அவங்க தான் மாமா கேட்காம போயிட்டாங்க.
கூட கூட பேசாத. உனக்கு மாமியாங்கிற அக்கறை கொஞ்சமாவது இருந்திருந்தா அவங்க போகிறேன்னு சொல்லியிருந்தா கூட நீ வேணான்னு சொல்லி தடுத்து நிறுத்தியிருக்கணும். அதை விட்டுட்டு இப்போ வந்து கதை சொல்லிட்டு இருக்காத என்கிட்ட.
சரி மாமா, நான் என்ன சொன்னாலும் நீங்கள் என்னை நம்ப போகிறதில்ல. ஏதோ பேசணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, பேசுங்க. நான் ஏதோ எல்லாத்தையும் வாங்கிக்கிறேன்.
அம்மா வாங்கம்மா. இப்போ எப்படிம்மா இருக்குது உடம்புக்கு? பரவாயில்லைங்களா? நல்லா இருக்கா? ஹாஸ்பிட்டலுக்கு எது போகலாமாம்மா? பரவாயில்லையா?
பரவாயில்லப்பா, இப்போ நல்லா இருக்குது. என்ன ஒரே சத்தமாக இருந்தது? என்ன சண்டை போட்டீங்களா ரெண்டு பேரும்? இல்லைப்பா, ஒரே சத்தமாக இருந்தது, அதனால தான் கேட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. என்ன சண்டை? அதெல்லாம் எந்த சண்டையும் இல்லை.
சரிப்பா, நான் ரூமில் இருக்கும்போது சத்தம் கேட்டது, அதனால் கேட்டேன்.
அதுவா, இவங்க அண்ணனும் அண்ணியும் ரெண்டு பேர் வந்தாங்க. வந்துட்டு இங்கே பக்கத்தில் வீடு ஒன்று வேணுமா வாடகைக்கு, அதுக்காக கேட்கறதுக்கு வந்திருக்காங்க.
ஓ, தங்கச்சி மேலே இருக்கிற பாசத்தில் தங்கச்சி பக்கம் வரல, வீடு பக்கம் தான் வந்திருக்கிறாங்க. அத்தை ஏன் இப்படி வாய்க்கு வந்த மாதிரி பேசுகிறீங்க? அவங்க என் மேலே பாசம் இருக்கிறதுனால தான் என்னை பார்க்க இவ்வளோ தூரம் வந்தாங்க. சரிடி அம்மா, நான் என்ன சொன்னேன்? பார்க்க வர வரீங்களேன்னா பார்க்க வரேன்டா நான் சொல்ல போகிறேன். எனக்கு என்ன வந்தது? யாரோ வந்துட்டு போகிறா. இந்த தென்னந்தோப்பு குத்தகை பணம் அந்த முருகன் கொடுக்குறேன் நானே, வாங்கிட்டு வந்துட்டியா?
ஆமாம்மா கொடுத்தான். ரெண்டரை லட்ச ரூபா கொடுத்தான், வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தாங்கம்மா பணம்.
உன் தங்கச்சி புருஷன் ஏதோ புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாராம். அஞ்சு லட்ச ரூபா பணம் கேட்டார். ரெண்டரை லட்ச ரூபா அங்கே இருக்குது. இன்னும் ரெண்டரை லட்ச ரூபா பெரட்டி ஏதோ ஒன்று பண்ணி கொடுக்கணும்ப்பா நாளைக்கு.
என்னம்மா பிஸ்னஸ் பண்ணுறாங்களா?
யாருக்குப்பா தெரியும்? பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோன்னு பணம் அஞ்சு லட்ச ரூபா கேட்டாங்க.
என்ன பிஸ்னஸ்னே தெரியாது, எப்படிம்மா அஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறது?
ஐம்பது லட்ச ரூபா போட்டு பிஸ்னஸ் பண்ணுறாங்கப்பா. நம்மக்கிட்ட ஒரு அஞ்சு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அதுவும் கொடுக்கலன்னா நாளைக்கு உங்கள் தங்கச்சி அங்கே மரியாதையாக இருக்காது பார்த்தியா?
சரிம்மா சரி, என்னமோ பண்ணுங்க.
இந்த வாழைத்தோப்பு குத்தகை காசு நாளைக்கு கொடுக்குறேன்னாங்கப்பா, அதையும் வாங்கிட்டு வந்துடு, சேர்த்தி கொடுத்துடலாம்.
சரிம்மா சரி, வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன் நாளைக்கு.
அப்பா எப்படியோ பணத்தை வாங்கியாச்சு. முத வேலையாக லைலாவுக்கு ஃபோன் அடித்து வர சொல்ல வேண்டியது தான். மகளுக்காக லட்ச லட்சமாக கொட்டி கொடுக்குறாங்க. நமக்காக நம்ம பெற்றவங்க வந்தா, அண்ணன் தம்பி வந்தா திரும்பி பார்க்க கூட ஆள் இல்லை. ஒரு வாய் காபி தண்ணி கொடுக்க கூட எனக்கு உரிமை இல்லை அந்த வீட்டில்.
வள்ளி, வீடு பார்த்தியாம்மா? வீடு பிடிச்சிருக்கா?
வீடு ரொம்ப நல்லா இருக்குங்க. சாவி வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்துருக்கீங்க. அதுதான் கொஞ்சம் அவங்களுக்கே ஏற்கனவே நம்மளை பார்த்தா பிடிக்கிறதே இல்லை. ஏன் அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் போய் பார்த்துட்டு வேறு வீடு பார்ப்போமா?
வீடு பிரிச்சிருந்தா சரி வள்ளி, நாம என்ன அவங்க வீட்டுக்கா போக போகிறோம்?
சரிங்க. சரி, பஸ் வந்துருச்சு, வாங்க போகலாம்.
ஏம்மா மனசா, என்னதான் பிரச்சனை உங்கள் வீட்டில்? உனக்கும் உன் புருஷனுக்கு என்னதான் பிரச்சனை? குடும்பம்னா அப்படி இப்படி தாம்மா இருக்கும், அனுசரித்து தான் போகணும். என்ன பண்ணுறது? ஏனி நான் இங்கே வந்தது உங்களுக்கு வருத்தமா? நான் வந்தது உங்களுக்கு பிடிக்கலையோ, அதனால தான் அப்படி பேசுகிறீங்களா? சேச்சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மனசா. நீங்கள் வர்றதுக்கு எனக்கு என்ன கஷ்டம்? அதெல்லாம் எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லை. சரிம்மா, சரி நீ உட்காரு. பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துலேருந்து வந்துடுவாங்க. நான் உங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணுறேன். அம்மா, நான் இங்கே வந்தது அன்னைக்கு பிடிக்கல போல இருக்குமா, என்கிட்ட ஒரு மாதிரி பேசுகிறாங்க. அவன் என்னடி உன்னை சொல்கிறது? அவன் இந்த வீட்டுக்கு பொழைக்க வந்தவ, நீ இந்த வீட்டு மகாலட்சுமிடி, உன்னை எப்படி அவ சொல்லலாம்? வசந்தி, வசந்தி. அத்தை சொல்லுங்க அத்தை. என்னடி நினச்சிட்டு இருக்கிற? நீ இன்னைக்கு வந்தவ, ஏன் பொண்ணையே நீ எதுக்கு வந்தேன்னு கேட்டிருக்கிற? அத்தை நான் சத்தியமாக அந்த மாதிரி எதுவும் கேட்கலைங்க அத்தை, யதார்த்தமாக தான் பேசினேன். யதார்த்தமாக கூட என் பொண்ணு நீ ஏன் இங்கே வந்தேன்னு கேட்கறதுக்கு நீ யாரடி? உனக்கு என்ன உரிமை இருக்குது? அத்தை நான் அந்த மாதிரிலாம் எதுவும் கேட்கல அத்தை, யதார்த்தமாக தான் கேட்டேன். சரி விடுமா, ஏம்மா இதை வச்சு பிரச்சனை பண்ணுற? விடுமா, நான் இங்கே வந்தது என்னோட தப்பு தான், விடுமா, இதை பற்றி இனிமேல் பேசாத. நீ ஏன்டி அப்படி சொல்கிற? உங்கள் அண்ணன் வருத்தம் இருக்குது அன்னைக்கு. ஒன்று நாம இருக்கணும், இல்லை அவள் இருக்கணும். ரெண்டுத்தில் ஏதோ ஒரு முடிவு பண்ணிட்டோம் உங்கள் அண்ணனே வந்து. அத்தை ஏன் சார் அந்த சின்ன பிரச்சனை இவ்வளோ பெருசாக்குறீங்க? நான் யதார்த்தமாக தான் கேட்டேன் என்ன பிரச்சனை. நான் தப்பாக எந்த எண்ணத்துலையும் கேட்கலைங்க அத்தை. இது பெருசு பண்ணாதீங்க அத்தை, விட்டுருங்க அத்தை. ஒன்றும் இல்லாத வந்த உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, இந்த வீட்டில் எல்லா மரியாதையும் இருக்குது. ஆனால் இந்த வீட்டில் பிறந்து வளர்ந்த இந்த வீட்டு மகாலட்சுமிக்கு இந்த வீட்டில் எந்த உரிமையும் இல்லை. நீ ஏன் வந்தான்னு கேட்ப, அதான் நான் பார்த்துட்டு வாயை மூடிட்டு இருக்கணும்.
அம்மா என்னம்மா என்னம்மா சத்தம் போட்டுட்டு இருக்கிறீங்க? என்னம்மா ஆச்சு?
வாடா வா, உன் பொண்டாட்டி பண்ணுறதெல்லாம் நீயே கேளு, இவ பண்ணுறதெல்லாம் நியாயமாக நீயே சொல்லு.
என்ன வசந்தி, என்ன பண்ண? எதனால் அம்மா இவ்வளோ கோபமாக இருக்கிறாங்க?
ஏங்க நான் எதுவுமே சொல்லலைங்க. குடும்பம்னா அப்படி தான் இருக்கும், கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும், சண்டை சச்சரவு இல்லாமலாம் குடும்பமே இருக்காது, இப்படி தான் இருக்கும், அனுசரித்து தான் இருக்கணும் அப்படின்னு தான் நான் மனசாக்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். இதை தான் சொன்னேன், வேறு எதுவுமே சொல்லலை. அதை அத்தை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு என்னை திட்டுறாங்க. அது இல்லைடா, இவ இங்கேயே வந்த அப்படிங்கிற மாதிரி அவகிட்ட பேசியிருக்கான். அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான், அவள் மனசு எவ்வளோ வேதனைப்படும். அவளே அங்கேருந்து பிரச்சனைன்னு தான் இங்கே வந்திருக்கான். அவகிட்ட இப்படி சொன்னால் அவள் மனசு எவ்வளோ வேதனைப்படும், எவ்வளோ கஷ்டப்படும். அதை பற்றிலாம் உன் முன்னாடி கொஞ்சம் கூட கவலையே இல்லை.
ஏன் வசந்தி, என்ன நினச்சிட்டு இருக்கிற உன் மனசில்? என் தங்கச்சிக்கு என் வீட்டுக்கு வரத்துக்கு எந்த உரிமையும் இல்லையா? நீ எப்படி அவளை அந்த மாதிரி பேசலாம்?
எங்க நான் எங்கே அந்த மாதிரி நினைக்க போகிறேன்? நான் ஏன் இப்படி பேச போகிறேன்? நீங்களும் இப்படி புரிஞ்சிக்காமல் பேசுகிறீங்களே. அண்ணா விடு, நான் இந்த பிரச்சனையை பெருசு பண்ணாத, எல்லா பிரச்சனையும் என்னால் தான்.
உன்னால் என்னடி பிரச்சனை? நீ ஏன்டி இப்படி பேசுகிற? உன்னால் பிரச்சனைன்னு யார் சொன்னா? நீ ஏன் ஏன் இப்படி போட்டு அதை இதையும் பேசிகிட்டு இருக்கிற? அவளும் ஒரு ஆளுன்னு அவ சொல்கிறதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்கிட்டு இருக்கிற.
ஆமாம் வனசா, அவள் சொல்கிறதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத. உனக்கு இந்த வீட்டில் இல்லாத உரிமை யாருக்கும் இல்லை. நீ எவ்வளோ நாள் வேணாலும் இந்த வீட்டில் இருக்கலாம், எப்போ வேணாலும் வரலாம், எப்போ வேணால் போகலாம். யாரும் உன்னை எதுவும் கேட்க முடியாது. வசந்தி, நீ இனிமேல் என் தங்கச்சி இந்த மாதிரி பேசுகிற வேலை வச்சுக்காத. இதுவே முதலும் கடைசியுமா இருக்கட்டும். இதுக்கு மேலே அந்த மாதிரி பேசின அப்புறம் பார்த்துக்கோ. என்னம்மா என்னம்மா பிரச்சனை? மனசா வீட்டில் என்னம்மா பிரச்சனை?
அவள் புருஷன் ஏதோ புதுசாக கார் வாங்க போகிறாராம், அதுக்கு பணம் கேட்டிருக்காரு. அது கொடுக்கல, நான் கேட்க மாட்டேங்கவும் அவளை அடிச்சிருக்காரு.
என்ன மனசா, அம்மா சொல்கிறது நிஜமா? கார் வாங்க போகிறீங்களா?
ஆமாண்ணே, பத்து லட்ச ரூபா கார் வாங்குறாங்களா. நீ வாங்கிட்டு வந்தால் வீட்டுக்கு வா, இல்லைன்னா வராத, எங்கேயும் இருந்துக்கோன்னு சொல்லி என்னை அனுப்பிச்சி விட்டாங்கண்ணே.
என்னம்மா இப்படி சொல்கிற? சரி, சித்தப்பா பெரியப்பா அப்பாலாம் வரட்டும், என்னன்னு பேசிக்கலாம். சரிம்மா, நான் போய் குளிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன், டயர்டாக இருக்குது.
சரிப்பா, சரி போ, நீ போய் ரெஸ்ட் எடுப்போம். அம்மா ஏம்மா இப்படி ரெண்டு பேரும் சண்டை பண்ணி வைக்கிறேன்? நீ சும்மா இருடி, உனக்கு ஒன்றும் தெரியாது. அவள் பயங்கரமான ஆள். அவளெல்லாம் இப்பயே தட்டி வச்சாதான் கம்முன்னு இருப்பாள். இல்லைன்னா உனக்கு எதுவுமே பண்ண சொல்லி விட மாட்டா அவ. என்னமோ பண்ணுமா போமா.
அப்பா வெயில் என்னடா அப்படி அடிக்குது, வெளியே தலை காட்ட முடியல. அப்பா என்னப்பா ஆச்சு? போயிட்டு வந்தீங்களே, போன வேலை முடிஞ்சுதா? முடிஞ்சுதுப்பா, போன வேற ஒரு வேலையும் நல்லபடியாக முடிஞ்சுது. சரிப்பா, அந்த மீதிக்கிற பத்து ஏக்கருக்கும் பாக்கு தோட்டமே போட்டுடலாங்களா? சரிப்பா, யோசனை பண்ணி பேசிக்கலாம். சரிப்பா, வீட்டுக்கு வரீங்களா வயலுக்கு போய் பார்த்துட்டு வரீங்களா? இல்லைப்பா, நான் வயலுக்கு போய் ரெண்டு நாள் ஆச்சு. வயலுக்கு போய் பார்த்துட்டு அங்கே வேலையெல்லாம் எந்த அளவுக்கு ஆகிட்டு இருக்குதுன்னு பார்த்துட்டு நான் அப்புறம் வீட்டுக்கு வரேன். நீ முன்னே வீட்டுக்கு போ, நான் அப்புறம் வரேன். சரிப்பா, சரி வாங்க, நான் கிளம்புறேன். அடிக்கிற வெயில் அந்த வயலுக்கு போய் சேர்றதுக்குள்ள போதும் போதும் ஆகுது.
தாத்தா, தாத்தா எப்போ வந்தீங்க ஊரில் இருந்து? வாங்க தாத்தா வீட்டுக்கு போகலாம்.
என்னம்மா பிங்கு, இப்போ தான் ஸ்கூல் போயிட்டு வரியா? சரிம்மா, நீ வீட்டுக்கு போ, நான் வயலுக்கு போய் பார்த்துட்டு வரேன்.
ஊருக்கு போயிட்டு எனக்கு என்ன தாத்தா வாங்கிட்டு வந்தீங்க?
என் தங்கத்துக்கு என்னடா வேணும், என்ன வேணும்னு சொல்லு, எல்லாமே வாங்கிட்டு வந்துடுறேன் வீட்டுக்கு வரக்குள்ள.
சரிங்க தாத்தா, சரி நீங்கள் வாங்க, நான் வீட்டுக்கு போகிறேன்.
பேர பிள்ளைங்களாம் வளர்ந்துட்டாங்க, இனிமேல் உங்களுக்காக ஏதாவது பண்ணணும்.
நம்ம ஊருக்கு வரோம் நேற்று அம்மாட்ட சொன்னோம், என்ன பண்ணுறாங்களோ போய் பார்க்கலாம். அம்மா அண்ணங்கிட்ட பணம்லாம் வாங்கி வச்சிருக்கிறதா சொன்னாங்க. வாங்கி வச்சுருப்பாங்களா என்ன பண்ணாங்கன்னு தெரியலையே. சரி போய் பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்னு.